எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீ கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ஃப்ரீ கோர்ஸ் அப்படின்னா C C T V camera installation course தான். அங்கே பார்த்தோம்னா வந்துட்டு கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸ் வந்து எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்க அப்படின்னா தேனி மாவட்டத்தில் தான். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து சொல்லித்தராங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். தேனியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோ அது வந்து கொடுத்துருக்கேன். கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். பயிற்சியின் விவரம், C C T V camera installation course. இது பார்த்தோம்னா central government, state government, RSETI institute எல்லாமே சேர்ந்து நடத்துகிறாங்க. ஸோ வந்துட்டு நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லோகோ வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் வரும். அது மட்டும் இல்லாமல் ஆர்செட்டியோட சர்டிஃபிகேட் தனியாக வரும். இது மூலிமா வந்துட்டு நமக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா லோன் எப்படி எப்படி வாங்குறது அதுவும் சொல்லிக் கொடுப்பாங்க. மானியத்தோட கடன் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறது சொல்லிக் கொடுப்பாங்க. பிஸ்னஸ் எப்படி எப்படிலாம் பண்ணலாங்கிறது டீட்டெயிலாக தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த கோர்ஸ் வந்து தேனி மாவட்டத்தில் எப்போ ஆரம்பிக்கிறாங்கன்னா மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மூணாந்தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. தேனியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் பங்கு பெறலாம். மொத்தம் எத்தனை நாள் கோர்ஸுன்னு பார்த்தோம்னா வந்துட்டு முப்பது நாள் கோர்ஸு. முப்பது நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். தேனியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் பங்கு பெறலாம். அடுத்தது வயது வரம்பு பார்க்கலாம். வயது வரம்பு பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அந்த வயசுக்கு மேலேயும் இருக்கக்கூடாது, அந்த வயசுக்கு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஏஜ் லிமிட் வந்து கம்பல்சரி. அடுத்தது கல்வி தகுதி என்னன்னு பார்க்கலாம். கல்வி தகுதி பார்த்தோம்னா வந்துட்டு மினிமம் வந்து நீங்கள் வந்துட்டு எட்டாவதாவது படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம், எத்தனை டிகிரி வேணாலும் முடிச்சிருக்கலாம். மினிமம் எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். இதுதான் வந்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன். அடுத்தது என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்தோம்னா ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, குடும்ப அட்டை ரேஷன் கார்டு ஸ்மார்ட் கார்டோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, வாக்காளர் அடையாள அட்டை உங்களோட ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு. அடுத்தது உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் வந்துட்டு அதாவது வ வங்கி கணக்கு புத்தகம், அதில் பார்த்தோம்னா account number, I F S C code, M I C R code இது மூணும் தெளிவாக இருக்கணும். பேங்க் பாஸ்புக்கில் வங்கி கணக்கு புத்தகம் இதில் இது மூணும் தெளிவாக இல்லைன்னா எழுதி கொடுத்துருங்க அந்த ஜெராக்ஸ் பேப்பர்லேயே. அடுத்தது உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம்னு சொல்லுவாங்க, எம்ஜிஎன்ஆர்ஜிஏ ஓட வேலைன்னு கூட ஒரு சில பக்கங்களில் சொல்லுவாங்க. அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் யாராவது நீங்களோ உங்கள் குடும்ப உறுப்பினரோ அந்த வேலைக்கு போனால். அடுத்தது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஆறு. இது எல்லாமே கம்பல்சரி. இது வந்து மெயினாக நூறு நாள் வேலை திட்டமில் இருக்கவங்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க, கிராமப்புறமாக இருந்தால், நகர்ப்புறமாக இருந்தால் மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்க குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும்தான். எங்கே தேனியில் இருக்குன்னா கனரா வங்கி சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், உழவர் சந்தை எதிர்ப்புறம், கான்வென்ட் அருகில். தேனி பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு உழவர் சந்தை எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அங்கே போய் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் கேட்டாவே சொல்லிடுவாங்க. அடுத்தது உங்களுக்கு இது ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்தாலும் ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்துட்டு தேனி ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டோட அஃபீஷியல் நம்பர்ஸ். உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக இல்லை வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கும் கால் பண்ணி கேட்கலாம். இது எல்லாமே மொபைல் நம்பர்ஸு. சாரோ மேமோ யார் அட்டன் பண்ணாலும் சரி, உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் சரி, பொறுமையாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கீழே கமெண்ட்ஸ்லேயும் கேட்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்க்கலாம். பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, Central Government Certificate கொடுத்துருவாங்க, மதியம் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, நம்ம கொண்டு போக தேவையில்ல. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. மானிய கடன் ஆலோசனை வந்து உள்ளே நடக்கும். Thank you all, thanks for வாட்சிங். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க.